சார் வீடியோ போட்டுக்கிறேன்.
எங்கன்னு ஒரு நித்தி வர வந்தானா?
ஏய்.
இரு இரு. இந்த போலாம் போலாம். கொஞ்சம் அப்படியே அழுக்க சரி, இடம் மாத்தி போட்டாங்க. அப்படியே விட்டு வண்டி எடுத்து வந்து கேட்குறான். எங்க ஊர் நாங்கள் ஓன எங்க ஊருன்றான் அவன் எங்களை. நல்ல வேலை எதுவுமே ஆகல ஆளு.
Tiruvannamalai மாவட்டம் செய்யாறில் சாலையோர தடுப்பை மோதிவிட்டு நிற்காமல் சென்ற காரை காவலர் ஒருவர் டூவீலரில் சுமார் 25 கிலோமீட்டர் தூரம் துரத்தி சென்று மடக்கிய வீடியோ பதிவு வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் வெங்கடேசன். வெங்கட், வணக்கம், விவரங்கள் என்ன?
வணக்கம். செய்யாறு ஆற்காடு சாலையில் மோரணம் ஏரிக்கரை அருகே சாலையோரம் அமைக்கப்பட்டுள்ள தடுப்பை மோதிவிட்டு நிற்காமல் வேகமாக சென்ற காரை விபத்தை ஏற்படுத்திவிட்டு நிற்காமல் செல்வதாக எண்ணி அங்கிருந்தவர்கள் அந்த காரை மடக்கி பிடிப்பதற்காக துரத்தி சென்றுள்ளனர். கார் நிற்காமல் வேகமாக சென்று ராந்தம் பகுதியில் காஞ்சிபுரம் சாலை வழியாக திரும்பி அங்கிருந்து செய்யாறு நோக்கி வேகம் எடுத்து சென்றுள்ளது. அதனால் அந்த காரை பின்தொடர்ந்து இளைஞர்கள் சம்பவம் குறித்து செய்யாறு காவல் நிலைய ஆய்வாளருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவலை அடுத்து ஆய்வாளர் தலைமையிலான போலீசார் ஆற்காடு சாலையில் சாலையின் குறுக்கே பாரிகார்டுகளை போட்டு தடுப்பு ஏற்படுத்தியுள்ளனர். ஆனால் அந்த காரை ஓட்டிச் சென்ற நபர் அந்த தடுப்புகளையும் மோதிவிட்டு நிற்காமல் செய்யாறு புறவழி சாலை வழியாக வேகமாக சென்றுள்ளார். அதனையடுத்து செய்யாறு தலைமை காவலர் ஒருவர் இருசக்கர வாகனத்தில் அந்த காரை பின்தொடர்ந்து துரத்தி சேசிங் செய்துள்ளார். அந்த காரானது சுமார் 25 கிலோமீட்டர் தூரம் அந்த இளைஞர்களையும் போலீசாரையும் அலைக்கழித்து வேகமாக சென்று ஆரணி சாலையில் ஒரு பகுதியில் சென்று வளைவு ஒன்றில் பள்ளத்தில் இறங்கி சிக்கிக் கொண்டது. அதனை அடுத்து பின்தொடர்ந்து விரைந்து வந்த போலீசார் காரில் இருந்த அந்த வாலிபரை மீட்டுள்ளனர். அந்த வாலிபர் மதுபோதையில் இருந்ததை தெரிய வந்ததை அடுத்து அவரை செய்யாறு அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி வெங்கட்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.